அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாளான ஜும்மா நாள் என்று இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். அல்லாஹ் சிறப்பித்து கூறிய புனித மாதமான ரஜப் மாதத்தின் கடைசி நாட்களில் நாம் இருக்கிறோம். ரஜப் மாதத்தின் கடைசி ஜும்மா இன்னைக்கு. ஜும்மாக்கு சொல்லிட்டு எப்போவுமே ஒரு ஸ்பெஷல் இருக்குது. ஏன்னா இப்போ எப்படி அல்லாஹ் புனித மாதம் சொல்லிட்டு ஒரு 4 மாதங்களை சொல்கிறானோ அதே போல் நாட்களிலேயே சிறந்த நாள், நாட்களின் தலைவன் சொல்லிட்டு ஒரு நாளை குறிப்பிடுகிறான் அப்படின்னா இந்த ஜும்மா நாளை தான். இந்த ஜும்மா நாளில் நிறைய வரலாற்று சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்த நாளில் நாம் அதிகமாக அமல்கள் செய்யவும் ஆர்வப்படுத்தியிருக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்டிப்பாக அதிகமாக அமல்கள் செய்யுங்க சொல்லிட்டு. ஏன்னா இந்த நாளை நாம் சின்னதாக நார்மலாக குளிக்கும் போது நமக்கு எந்த நன்மையும் இல்லை. ஆனால் ஜும்மா அன்னைக்கு குளிக்கும் போது அதற்கும் ஒரு நன்மை இருக்குது. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள். நம்ம மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை செய்ய சொல்லி ஆர்வம் ஊட்டுகிறது. வீட்டில் சும்மா உட்கார சொல்ல வியாபாரம் செய்யுங்க, அந்த வியாபாரத்தில் நியாயமாக நடந்துக்குங்க அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட வியாபாரத்தை செய்ய வேண்டாம் சொல்லிட்டு தடை செய்யப்பட்ட ஒரு நாள் தான் ஜும்மா நாள். வேற எந்த நாளுக்கும் அல்லாஹ் இப்படி கட்டளை இடவே இல்லை. ஜும்மா அன்னைக்கு நீங்கள் வியாபாரம் செய்யாதீங்க. ஜும்மா தொழுது முடிச்சுட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, அப்போ நீங்கள் போய் வியாபாரம் பண்ணுங்க, பரக்கத் செய்யப்படுவீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அப்போ எவ்வளவு சிறப்பான ஒரு நாள், முக்கியம் வாய்ந்த ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும்னு பார்த்துக்குங்க. இப்போ இந்த ஜும்மா அன்னைக்கு நமக்கு கேட்கவே வேணாம். புனித மாதத்தில் வர கடைசி ஜும்மா. இந்த புனித மாதத்தை நாம எப்படி சிறப்பிச்சோம், நாம எப்படி அமல்கள் செஞ்சோம், அல்லாஹ்விடம் தௌபா செய்தோமா, ஏதாவது தவறுகள் நாம செஞ்சோமா, நம்மால யாராவது பாதிக்கப்பட்டு அநீதி இழைக்கப்பட்டவர்களாக யாராவது இருக்கிறாங்களா, ஏன்னா அவங்க மன்னிக்காதவரை அல்லாஹ் நம்மளை மன்னிக்க மாட்டான். இது எல்லாமே நல்லா ஒரு முறை யோசிச்சு அதன்படி அமல்களை இன்னும் அதிகப்படுத்துங்க. பொதுவாக ஜும்மா அன்னைக்கு நம்ம ஓத வேண்டிய துவாக்கள் 3 இருக்கு. சலவாத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறுவது, ரெண்டாவது அதிகமாக தௌபா செய்வது, மூன்றாவது பொதுவான துவாக்கள். இப்போ இந்த மூணுத்தையும் நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க, ஓதிக்கிட்டே இருங்க. இதற்கூடவே இன்னைக்கு மகரிப்க்கு அப்புறம் ரஜப் பிறை 27, ரஜப் 27 மிஃராஜ் இரவு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இதற்கு ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் ஒன்றுமே இல்லை, உறுதி செய்யப்பட்ட ஹதீஸ்கள் எதுவுமே இல்லை. இந்த நாளில் தான் நடந்ததுன்னு சொல்லிட்டு. ஆனால் மிஹ்ராஜ் ஒரு பயணம், அப்படிப்பட்ட ஒரு பயணம் நடந்தது 100% உண்மையான ஒரு விஷயம். எந்த ஒரு மோமீனும் கண்டிப்பாக இதில் ஒரு சின்ன சந்தேகம் கூட படவே கூடாது. ஏன்னா சாத்தியமில்லாத ஒரு விஷயம். பூமியிலிருந்து 7 வானங்கள் கடந்து செல்வது என்பது நீங்கள் சயின்டிஃபிக்கலாக பார்த்தா கூட முடியாது. ஏன்னா நிறைய கிலோமீட்டர் இருக்குது. அந்த ஒரு இரவுல எல்லாம் முடிஞ்சிருக்கு. ஆனால் படைத்த இறைவனால் இது எல்லாமே சாத்தியம்.
இதுதான் அல்லாஹ்வின் அற்புதம். தன்னுடைய வல்லமையை இந்த உலகம் முழுக்க அறிந்து கொள்ளணும் அப்படின்னு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை நிகழ்த்து காட்டினான். கண்டிப்பா மிஃராஜ் பயணம் உண்மையான ஒரு வரலாற்று சம்பவம் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த மிஃராஜ் பயணத்துல குறிப்பிட்ட ஒரு நாளை மட்டும் எடுத்துட்டு அந்த ஒரு நாள்ல மட்டும் நோன்பு வச்சுக்கிட்டு தொழுதுட்டு அமல்கள் செய்வது, மற்ற நாட்கள்ல நார்மலா இருக்குது அப்படி இல்லை. மிஃராஜ் பயணத்துல நிறைய படிப்பினைகள் நமக்கு இருக்கு. அந்த படிப்பினைகளை எடுத்துக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் மிஃராஜ் இரவா நினைச்சு நம்ம அமல்கள் செய்யணும். அப்படி செஞ்சாதான் அப்படிப்பட்ட ஒரு பயணத்திற்கு முழு ஒரு அர்த்தமா இருக்கும். ஒரு 3 கட்டளைகளை அல்லாஹ் இந்த இரவுல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நமக்கு தந்தான். அந்த கட்டளைகளை நாம எப்படி ஃபாலோ பண்றோம் அதை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். நேற்று போட்ட வீடியோல அந்த 3 கட்டளைகள் நான் சொல்லியிருப்பேன். முதல் விஷயம் 5 நேர தொழுகை. நம்ம கிட்ட 5 வேளை தொழுகை இருக்கா பார்க்கணும். 5 வேளை தொழுகை தொழுதுட்டு அதற்கு பிறகு எக்ஸ்ட்ரா தொழுகைகள், தஹஜுத் தொழுகை, துஹா தொழுகை, நஃபில் தொழுகைகள் சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா தொழுகைகளை கொண்டு அல்லாஹ்விடம் வணங்க முயற்சி செய்யணும். அவனை வணங்கணும். வெறும் 5 வேளை தொழுகையோடு நிறுத்தக்கூடாது. சுன்னத் தொழுகையும் சேர்த்து தொழுகணும். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பழகணும். ஒரே நேரத்துல நமக்கு எல்லாமே வராது, கொஞ்சம் கொஞ்சமா பழக்கி கொள்ள வேணும். 5 வேளை நான் தொழுகிறேன்னு சொல்லிட்டு அதோடு நிறுத்திடக்கூடாது. சுன்னத் தொழுகிறீங்களா, முன்பின் சுன்னத் தொழுகிறீங்களா, தஹஜுத் ஏதாவது ஒரு நாள் தஹஜுத் எழுந்துச்சு தொழுது பாருங்க, துஹா தொழுகை தொழுது பாருங்க, எக்ஸ்ட்ரா நஃபில் தொழுகைகளை தொழுது பாருங்க. இதன் மூலமாக நமக்கு ஒரு ஆத்ம திருப்தியும் கிடைக்கும், அல்லாஹ்விடம் இருந்து மகத்தான கூலிகளும் கிடைக்கும். இப்போ தொழுகை நம்ம கிட்ட கரெக்டா இருக்கா? ஓகே. அடுத்தது என்ன அல்லாஹ் அந்த இரவுல கட்டளையிட்டு இருக்கிறான்? ஆமன ரசூலு, அதாவது சூரா பக்ராவின் அந்த கடைசி 2 ஆயத்துக்கள், சிறப்பு வாய்ந்த ஆயத்துக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்துக்களை பத்தி நிறைய சிறப்பிச்சு சொல்லியிருக்கிறாங்க. சஹீஹான ஹதீஸ்கள் வந்திருக்கு. இதை 3 நாட்கள் நீங்க தொடர்ந்து ஓதி வந்தாலே நல்ல மாற்றம் ஏற்படும். நம்ம சேனலை பார்க்குற நிறைய சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக ஓதி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று நீங்கள் வீடியோ பார்த்துருந்தா அதன் மூலமாக ஓத ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. இனி டெய்லியும் தொடர்ந்து ஓதுங்க. அடுத்து மூன்றாவது எனது பாவ மன்னிப்பிற்கான துவா. நம்ம தவறு செய்கிறோம், கண்டிப்பாக தவறு செய்வோம். மனிதனை பொறுத்த வரைக்கும் பலகீனமாகத்தான் படைக்கப்பட்டுள்ளான். அப்போ அந்த தவறை உணர்ந்து அல்லாஹ்விடம் நாம தௌபா செய்யணும். உடனடியாக அல்லாஹ் அதை நிச்சயமா மன்னிப்பான். சில நேரங்களில் உடனடியாக மன்னிப்பும் கிடைக்கும், சில நேரங்களில் இன்னும் கொஞ்சம் தொடர்ந்து தௌபா செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நாம செஞ்ச தவறின் காரணமாக சில முசீபத்துக்கள் நம்மை சுற்றி இருக்கும். அது ஒன்று ஒன்றா விலகணும்னா அதிகமாக நாம தௌபா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ மிஃராஜ் இரவுல நாம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னது? தௌபாவிற்கான துவாக்கள். நிறைய துவாக்கள் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச துவாக்களை எடுத்து ஓதுங்க. அஸ்தக்ஃபிருல்லா, அல்லாஹும்ம ஃபிர்லி, ரப்பி ஃபிர்லி, இந்த மாதிரி ஒரே வார்த்தை, சின்ன வார்த்தை தான் இது. ஆனால் இதுவும் தௌபாவிற்கான துவா தான். மனசார நம்பிக்கையுடன் நீங்கள் ஓதி துவா செய்யும் போது நிச்சயமா அல்லாஹ் நம்முடைய பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிச்சிடுவான். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, இதுவும் தௌபாவிற்கான வார்த்தை தான்.
யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன். இதுவும் தௌபாவிற்கான வார்த்தை தான். இந்த துவாவை நீங்கள் அதிகமாக ஓதலாம். உங்களுக்கு தெரிஞ்ச துவாக்களை எடுத்து ஓதுங்க. ஆனால் இன்னைக்கு நான் பெஸ்ட்டான ஒரு துவாவை நான் சொல்ல போகிறேன். பாவ மன்னிப்பு துவாக்களிலேயே தலை சிறந்த ஒரு துவா. இந்த துவாவை ஓதாமல் இன்னைக்கு நைட்டு நீங்கள் தூங்காதீங்க. இன்னைக்கு நைட்டு நீங்கள் மிஃராஜ் இரவாக நினச்சிட்டு இந்த ஒரு நைட்டை மட்டும் ஓதிட்டு விட்டுறாதீங்க. ஒவ்வொரு இரவையும் மிஃராஜ் இரவாக நினச்சி ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன்னாடி இந்த ஒரு துவாவை ஓதிக்கிங்க. ஏன்னா அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. இது ஏன் சையதுல் இஸ்திக்ஃபார், அதாவது பாவ மன்னிப்பு துவாக்களிலேயே தலை சிறந்த பாவ மன்னிப்பு துவா சொல்லிட்டு எதுக்கு சொல்றாங்கன்னா, இந்த துவாவோட சிறப்பு அப்படி. ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு முறை ஓதி காமிக்கிறேன், பொருளோட ஓதி காமிக்கிறேன். அதற்கு பிறகு இதனுக்கு என்னதான் சிறப்பு அதையும் சொல்றேன். அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுட்டு டெய்லியும் நைட்டு ஓதிட்டு வாங்க. அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மாஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ பிஸம்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த. யா அல்லாஹ், நீயே என் அதிபதி, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை. நீயே என்னை படைத்தாய், நான் உன் அடிமை. நான் உனக்கு செய்து கொடுத்த உறுதிமொழியையும் வாக்குறுதியையும் என்னால் இயன்றவரை நிறைவேற்றியுள்ளேன். நான் செய்தவற்றின் தீமைகளிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன். நீ எனக்கு அருட்கொடைகளை வழங்கியுள்ளாய் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். மேலும் நான் பாவங்கள் புரிந்துள்ளதையும் உன்னிடம் மறைக்காமல் ஒப்புக்கொள்கிறேன். ஆகவே என்னை மன்னிப்பாயாக. ஏனெனில் பாவத்தை மன்னிப்பவன் உன்னை தவிர வேறு எவரும் இல்லை. இந்த துவாவோட அந்த தமிழ் அர்த்தத்தை படிக்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எவ்வளவு அழகான வார்த்தைகள், ஆழமான கருத்துக்கள் கொண்ட வார்த்தைகள் சொல்லிட்டு. நீங்கள் அரபி துவாவை சாதாரணமாக அப்படியே ஓதிட்டு போனால் கண்டிப்பாக தெரியாது இந்த துவாவோட மகிமை என்ன சொல்லிட்டு. ஒவ்வொரு துவா ஓதும் போதும் அதோட தமிழ் அர்த்தத்தை எடுத்து படித்து பாருங்கள். அப்போ தான் நம்மால் முழு நம்பிக்கையுடன் அந்த உளமாற மனதார ஓதுவாங்க சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஓத முடியும். இப்போ இந்த துவாவிற்கு என்ன சிறப்புனா, இப்போ நைட்டு நீங்கள் இந்த துவாவை ஓதுறீங்க. அதுவும் எப்படி ஓதுறீங்க? தூய எண்ணத்துடன் நம்பிக்கையுடன் நீங்கள் இதை ஓதுறீங்க. ஒரே ஒரு முறை ஓதுனா கூட அந்த தூய எண்ணத்துடன் நம்பிக்கையுடன் ஓதணும். அப்படி ஓதிட்டு நீங்கள் அப்படியே தூங்குறீங்க. மறுநாள் காலைக்குள்ள உங்களுக்கு இயற்கையாக மரணம் வந்துச்சுன்னா நீங்க சொர்க்கவாசிகளில் ஒருவராக இருப்பீங்க.
சொர்க்கம் அவ்வளோ சீக்கிரம் நமக்கு கிடைக்காது. ஏன்னா சொர்க்கம் என்பது சிரமங்களால் சூழப்பெற்றுள்ளது. அப்படிப்பட்ட சொர்க்கம் சாதாரணமாக இந்த ஒரு சின்ன துவா ஓதுவதால அல்லாஹ் நமக்கு தருகின்றார். இதே போல இந்த துவாவை நீங்க காலையில ஓதலாம். காலையில ஓதுறீங்க, இதே மாதிரி தூய எண்ணத்துடன் ஓதணும், நம்பிக்கையுடன் ஓதணும். அது மிக முக்கியம். சும்மா நம்ம மேலுக்கு ஓதிட்டு போயிடக்கூடாது. மனதார பொருள் உணர்ந்து ஓதணும் ஒரு முறை ஓதுனாலும். அப்படி ஓதிட்டு அன்று மாலைக்குள் நமக்கு மரணம் வந்தால் நாம் சொர்க்கவாசிகளில் ஒருவராகி விடுவோம். எவ்வளோ பெரிய விஷயம் இது. அதனால தான் இந்த துவாவிற்கு சையதுல் இஸ்திக்ஃபார் அப்படி சொல்லிட்டு பெயர். இப்போ எப்படி ஜும்மா நாட்களிலேயே தலைவனாக இருக்கின்றானோ அதே போல இந்த ஒரு துவாவும் எல்லா பாவ மன்னிப்பு துவாக்களுக்கும் தலைவனாக இருக்கின்றான். அதனால தான் சையதுல் இஸ்திக்ஃபார். அற்புதமான துவா. எல்லாரும் மனப்பாடம் செஞ்சு வைக்க வேண்டிய துவா இது. மிஃராஜ் இரவுன்னு இல்லை, எல்லா இரவுகளிலும் இந்த ஒரு துவாவை ஓதிக்கிங்க. டெய்லியும் ஓதுங்க. நீங்கள் ஓத ஓத உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். தொடர்ந்து ஓதிட்டே வரும்போது அதற்கு பிறகு நைட்டு ஒரு டைமு, காலையில் ஒரு டைம் சொல்லிட்டு குறைந்தபட்சம் நான் சொல்கிறேன் ஒரு முறை ஓதுனாலே போதும். விருப்பப்பட்டால் இன்னும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் ஓதலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு இரவும் நீங்கள் ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நாம் வெற்றியாளர்களில் ஒருவனாகி விடுவோம். ஏன்னா நமக்கு சொர்க்கமே கிடைக்குதுன்னா இந்த உலகத்தில் இருக்கிற இன்பங்களை அல்லாஹ் நமக்கு தரமாட்டானா? ஏன்னா பெரிய விஷயம், கடினமான ஒரு விஷயம் சொர்க்கத்தை அடைவது. இந்த உலக வாழ்க்கையை கம்பேர் பண்ணும்போது மறுமை தான் நிரந்தரமானது. இந்த உலக வாழ்க்கை ஒண்ணுமே இல்லை. அப்படிப்பட்ட இந்த ஒரு உலக வாழ்க்கையில இருக்க எல்லா இன்பங்களையும் ஈஸியா நமக்கு கிடைச்சிரும் இந்த ஒரு துவாவை தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது. தௌபாவிற்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. நம்முடைய ஒவ்வொரு தேவையும் அதை நிறைவேற்றி தரும். ரிசுக்கில் நல்ல ஒரு பரக்கத் கிடைக்கும். நம்முடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சு அந்த பாவங்களை எல்லாம் நன்மைகளாக மாற்றிவிடுவான் தொடர்ந்து தௌபா செய்யும் போது. இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. இந்த துவாவிற்கு கேட்கவே வேணாம். இன்னைக்கு ஜும்மா இந்த நேரம் நீங்க பாக்குறீங்கல்ல, இந்த நேரத்துல இந்த துவா ஒரு முறை ஓதிக்கிங்க. ஜும்மா தொழுதுட்டு ஓதிக்கிங்க. அசர் டு மஹ்ரிப் அந்த நேரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நேரத்துல உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஓதி துவா செய்யுங்க. நைட்டு தூங்குவதற்கு முன்னாடி இந்த துவாவை ஓதிக்கிங்க. இதே போல ஒவ்வொரு நாளும் ஓதுங்க. அதாவது ஒவ்வொரு இரவும் ஓதிக்கிங்க. இப்போ இன்னைக்கு மாதிரி உங்களால் ஓத முடியாவிட்டாலும் மற்ற நாட்களில் காலையில் ஒரு முறை, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு முறை சொல்லிட்டு அப்படி நீங்கள் ஓதலாம். ரஜப் மாத கடைசி நாட்களில் இருக்கிறோம், புனித மாதம். அதனால ஒவ்வொரு நாளும் இந்த துவாவை அதிகமாக ஓதி இந்த மாதத்தை நாம முழுசாக கண்ணியப்படுத்தலாம். ஒவ்வொரு இரவும் இருட்டில் ஓதும் இந்த துவா நம்முடைய வாழ்க்கையின், அதாவது பிரகாசமான வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும். அதனால் நம்பிக்கையுடன் ஓதுங்க. இன்ஷால்லா உங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு சிறப்பாக அமையும். இந்த ஒரு துவாவை நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வரும்போது இந்த துவாவை ஓதிட்டு கூடவே அந்த சூரா பக்ராவோட கடைசி 2 வசனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு சிறப்பாக அமையும். இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க.
இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.